February 26 என்ன அன்னைக்கு? மகா சிவராத்திரி. சரி, மகா சிவராத்திரின்னு ஈசனோட ஒரு இரவுன்னு சொல்லிட்டு போறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? முதல்ல காசு வேலாயுதன் அவர்களுடைய யானைகளின் வருகை பாகம் 1ல அத்தியாயம் 29ல பக்கம் 193ல இருந்து 99 வரைக்கும் படிச்சுட்டு அப்புறம் போங்க. என்ன இருக்கு இந்த பக்கங்கள்ல அப்படின்னா, அதிக மக்கள் நடமாட்டமும் அதீத சத்தமும் ஒளியும் எப்படி காட்டுயிர்களை பாதிக்குது, அதுவும் பேருயிரா இருக்கிற யானைகளினுடைய நிலையை எப்படி நிலை குலைய வைக்குது அப்படிங்கிறது தான் அந்த பக்கங்கள் பேசுது. என்னங்க, ஒரு நாள் தானே, ஒரு நாள் இதை சகிச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்க அப்படின்னா, ஒரு நாள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து பெரிய ஸ்பீக்கர் வச்சு பார்ட்டி பண்ணா உங்களுக்கு எவ்வளவு இரிட்டேட் ஆகுமோ அதே நிலைதான் அந்த உயிர்களுக்கும். சரி, நான் ஒருத்தன் என்னோட ஒரு குடும்பம் மாறனால எல்லாம் மாறிடுமா, லட்சோப லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நெல்சன் மண்டேலா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. எல்லா மாற்றங்களுமே ஒரு தனி மனிதன் கிட்ட இருந்து ஏற்படுற மாற்றங்கள்ல இருந்து தான் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால மாற்றத்தை நம்மிடமிருந்து கொண்டு வருவோம். இதெல்லாம் கேட்டுட்டு நீங்க போவீங்க அப்படின்னா அந்த ஈசன் கூட உங்களை மன்னிக்க மாட்டாரு. எதை செய்தாலும் யோசிச்சு செய்யுங்க. நான் உங்களை கோயிலுக்கு போக வேண்டானோ இல்ல சாமி கும்பிட வேண்டானோ சொல்லல. இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி சிவ வழிபாடு செஞ்சுட்டு இருந்தோம், எப்படி மகா சிவராத்திரி கொண்டாடணும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் தேடி படிங்க. அன்பு, நன்றி.